ஒரு குறிப்பிட்ட புள்ளியில ஒரு குறிப்பிட்ட சக்தியை மட்டும், ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் எதிர்த்து வெறுப்பு அரசியலை உமிழ்கிறார். அது வந்து மாச வந்து எமோஷனலாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறார். அவங்கள வந்து எஜுகேட் பண்ணி அவங்கள காம் டவுன் பண்ணணுங்கிற எந்த முயற்சியும் அவர் ஈடுபடல. அவர் அட்டென்ஷனை டைவர்ட் பண்றதுக்கு, அவங்கள அரசியலை நோக்கி, கருத்தியலை நோக்கி அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் வரலாம் அவர் எடுக்கல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பீச் நீங்க கொடுங்க பார்ப்போம். அவர் வந்து சமூக நீதியை பத்தி பேசியிருக்கிறாரு, மாநில உரிமைகளை பத்தி பேசியிருக்கிறாரு. இந்திய இந்துத்துவ தேசியம்ங்கிறது வந்து மதவாத அரசியல், பெரும்பான்மைவாத அரசியல்ங்கிறது தான் இன்னைக்கு இந்துத்துவ தேசியமா இருக்கு. இதெல்லாம் நாட்டுக்கு நல்லதல்ல. நான் ஏன் வந்து பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொன்னேன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுங்க. என்ன கொள்கை இவர் எதிர்க்கிறார்? பிஜேபியுடைய கொள்கை என்ன? அதை சொல்லணும்ல தன்னுடைய தொண்டர்களுக்கு. பிஜேபியை கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்றீங்க. You define what it is. என்ன அரசியல் எதிரினா என்ன, கொள்கை எதிரினா என்ன? கொள்கை இல்லாம அரசியல் உண்டா? அரசியல் இல்லாம கொள்கை உண்டா? அது என்ன வேறுபாடு? இதெல்லாம் பேசுறாதானே எஜுகேட்டிவ் ப்ராசஸ். இதுதானே தொண்டர்களுக்கு தெரியும். அப்ப தலைவர் வந்து இந்த நோக்கத்துக்காக தான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. ஆமா, திமுக வந்து இங்க தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு ஐடியாலஜிக்கலா ஒரு முடிவுக்கு வருவான். அப்ப கருத்தியல் சார்ந்த அப்ரோச் அவர்கிட்ட இல்ல, அந்த அணுகுமுறையே கிடையாது. வெறும் ப்ரொவோகேட்டிவ் ஸ்பீச் தான். அவங்கள உணர்ச்சி வயப்படுத்தணும், அவங்கள கோபப்படுத்தணும், திமுகவுக்கு எதிராக வெறுப்ப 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 வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த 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 கோபம் தான் அந்த ஒரு அனலா வந்து மாறி இன்னைக்கு இந்த நிலையில போய் நிற்குது. இதெல்லாம் தான் அந்த ஸ்டாம்பீடுக்கான காரணம்.